மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திமுக சார்பாக 4 உறுப்பினர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் கூட்டணி கட்சி சார்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஆகிய 4 பேரும் திமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலில் இருக்கின்றனர். அதேபோல அதிமுக சார்பாகவும் 2 வேட்பாளர்கள் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்றனர். தற்பொழுது வேட்புமனு தாக்கலானது திமுக சார்பாக நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான நேரலையும் நாம் பார்த்து வருகிறோம். மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வேட்புமனு தாக்கல் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திமுக சார்பாக மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம், கூட்டணி கட்சி சார்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தனர். திமுக வேட்பாளர்கள் வில்சன், சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்து வருவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் ஜூலை 24ஆம் தேதியோடு 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் முடிவடைய நிலையில் தற்பொழுது அதற்கான தேர்தலை தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. திமுக சார்பாக 4 வேட்பாளர்களும் அதிமுக சார்பாக 2 வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். தற்பொழுது திமுக சார்பாக மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் கூட்டணி கட்சி சார்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். திமுக வேட்பாளர்கள் வில்சன், சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ராஜ்யசபா தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. திமுக வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பாக 4 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது திமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் திமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். 4 வேட்பாளர்கள் திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தனர். மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் உட்பட 4 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தனர். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது ராஜ்யசபா தேர்தல் தொடர்பாக திமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். முழு விவரங்கள்.
தமிழகத்தில் காலியாக போகின்ற 6 மாநிலங்களவை தேர்தலுக்கான அந்த வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த 2ஆம் தேதி தொடங்கியது. இந்த நிலையில் திமுக சார்பில் போட்டியிட இருக்கக்கூடிய 4 வேட்பாளர்கள் தற்பொழுது வேட்புமனுவை முதலமைச்சர் முன்னிலையில் தாக்கல் செய்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். முதலாவதாக வில்சன் தற்பொழுது வேட்புமனுவை தாக்கல் செய்து வருகிறார். முதலமைச்சரிடம் வேட்புமனுவை கொடுத்து வாழ்த்து பெற்ற பிறகாக தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கக்கூடிய நேரலை காட்சிகளை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக திமுக சார்பில் 4 இடங்களுக்கான அந்த வேட்புமனு என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதில் திமுகவின் மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஏற்கனவே அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் அவருக்கு மாநிலங்களவை பொறுப்பு என்பது வழங்கப்பட இருக்கிறது. அதற்கான அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். அதே போல அதனைத் தொடர்ந்து சல்மா, அதே போல எஸ் சிவலிங்கம் மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் 4 பேர் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். 6 இடங்களுக்கான அந்த தேர்தல் என்பது வரக்கூடிய ஜூன் 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது 2ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரையிலும் நடைபெற இருக்கிறது. மேலும் வேட்புமனு மீதான அந்த பரிசீலனை 10ஆம் தேதியும் அதற்கு பிறகாக வேட்புமனு திரும்ப பெறக்கூடிய நாள் என்பது 12ஆம் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் 6 பேர் தற்போது வரையிலும் திமுக சார்பில் 4 பேரும் அதிமுக சார்பில் 2 பேரும் என 6 பேர் மட்டுமே வேட்பாளர்களாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் என்பது நடைபெறாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது கூடுதலாக யாரேனும் எந்த கட்சியில் இருந்தாலும் வேட்புமனு தாக்கல் செய்தால் அதற்கான தேர்தல் என்பது தேர்தல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி சுப்பிரமணியம் தலைமையில் தேர்தல் என்பது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியிடம்தான் வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த வைகோ, வில்சன், அதே போல சண்முகம் ஆகியோரின் பதவிக்காலம் என்பது முடிவு பெற இருக்கிறது. இதற்கான தேர்தல் என்பது அதுக்கு முன்னதாகவே நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் வேட்புமனு தாக்கல் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் முன்னிலையில் நடைபெறக்கூடிய இந்த வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாகவே திமுக சார்பில் போட்டியிட இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் 4 பேருமே முதலமைச்சரை நேரில் சந்தித்து அவரது அறைக்கு சென்று வாழ்த்து பெற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வேட்புமனுவை தாக்கல் செய்து வருகிறார்கள். வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வருகை தர வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக முத்தரசன் மற்றும் சண்முகம் ஆகியோரும் இந்த வேட்புமனு தாக்கலில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஒவ்வொருவராக வேட்புமனு தாக்கல் என்பது செய்யப்பட இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாநிலங்களவை தேர்தலுக்கான அந்த வேட்புமனு தாக்கல் என்பது தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை தேர்தல் நடைபெற்றால் ஒரு வேட்பாளருக்கு 34 பேர் வாக்கு செலுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தல் என்பது நடைபெறும். ஏற்கனவே முன்மொழிபவர்கள் அதே போல இதற்கான அந்த சான்றிதழ் என்பது அண்ணா அறிவாலயத்தில் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கான ஒரு வேட்பாளர்களுக்கு 10 பேர் என்ற அடிப்படையில் முன்மொழிபவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக அனைத்து 4 வேட்பாளர்களுக்கும் அந்த முன்மொழியக்கூடிய அந்த கடிதத்தையும் கூட பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் வாழ்த்து பெற்று இந்த வேட்புமனு தாக்கல் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொருவராக வேட்புமனு தாக்கல் என்பது செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் வேட்புமனு தாக்கல் என்பது செய்யப்பட்டு வருகிறார். குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுதே இந்த கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது.
அவருக்கு மாநிலங்களவையில் ஒரு இடம் என்பது வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்பந்தமும் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுதே அந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அவர் ஒரு இடத்தில் போட்டியிட இருக்கிறார். அதற்கான வேட்பு மனுவை தான் தற்பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் முன்னிலையில் அந்த வேட்புமனு தாக்கல் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா. மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதற்கான வேட்புமனு தாக்கல் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது திமுக வேட்பாளர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலை செய்து வருகின்றனர். இந்த வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக வேட்பாளர்கள் எப்பொழுது அறிவிக்கப்பட இருக்கிறார்கள்? முழு விவரங்கள் நந்தினி.
வணக்கம். திமுக வேட்பாளர் மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பு மனுவை தற்போது தலைமைச் செயலகத்தில் தாக்கல் செய்து வருகின்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் துணை முதலமைச்சர் உள்ளிட்டோரும் இந்த வேட்புமனு தாக்கலில் உடனிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக தமிழக மாநிலங்களவை எம்பிக்களான மதிமுகவை சார்ந்த வைகோ, திமுகவை சார்ந்த வில்சன், சண்முகம், முகமது அப்துல்லா, பாமகவின் அன்புமணி ராமதாஸ், அதிமுக சந்திரசேகர் ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் அடுத்த மாதம் முடிவடைகிறது. எனவே அதற்கான தேர்தல் வரக்கூடிய 19ஆம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த 2ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது திமுக வேட்பாளர்கள் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் திமுக வேட்பாளர், திமுக கூட்டணி இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனும் தற்போது வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் தற்போது தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் மொத்தமாக திமுக சார்பில் 4 பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இந்த 4 பேரும் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வருகிறார்கள். குறிப்பாக திமுக சார்பில் வில்சன், SR சிவலிங்கம், கவிஞர் சல்மா ஆகியோரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஆகியோரும் தற்போது வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் அதிமுக சார்பிலும் சரியாக 12:45 மணி அளவில் வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 2 சுயேட்சை வேட்பாளர்களும் தற்போது வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த 2ஆம் தேதி முதல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வேட்புமனு பரிசீலனை என்பது வரக்கூடிய 12ஆம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 18 மக்களவை உறுப்பினர்களில் வைகோ, அன்புமணி ராமதாஸ், வில்சன், சண்முகம், அப்துல்லா, சந்திரசேகர் ஆகியோரின் பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. காலியாக இருக்கக்கூடிய இந்த 6 இடங்களுக்கான தேர்தல் என்பது நடைபெறக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் விரைவில் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படிதான் திமுக சார்பிலும் அதிமுக சார்பிலும் அதற்கான வேட்பாளர்கள் என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியாகியது. வேட்புமனு தாக்கல் செய்ய ஜூன் 9ஆம் தேதி கடைசி நாளாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 10ஆம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனை செய்யப்படும். வேட்புமனுவை திரும்பப் பெறுவதற்கு ஜூன் 12ஆம் தேதி கடைசி நாளாகும். அந்த வகையில்தான் திமுக மாநிலங்களவை வேட்பாளர்கள் வில்சன், SR சிவலிங்கம், சல்மா ஆகியோர் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே போன்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனும் தற்போது தன்னுடைய வேட்புமனுவை தலைமைச் செயலகத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தற்போது இவர்கள் 6 பேரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மீதான அந்த வேட்பு மனுக்கள் என்பது பரிசீலனை செய்யப்பட்டு நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வாறு நிராகரிக்கப்பட்டால் இந்த போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர்கள் மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் போட்டியின்றி நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுவார்கள். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது ஜூன் 12ஆம் தேதி வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, வேட்புமனு தாக்கல் செய்ய ஜூன் 9ஆம் தேதி கடைசி நாள் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. தற்போது சுயேட்சை வேட்பாளர்கள் இதுவரை யாரும் தாக்கல் செய்திருக்கிறார்களா? இனி தாக்கல் செய்யப்பட்டால் போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்? அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக வேட்புமனு தாக்கலை பொறுத்தவரையில் ஜூன் 2ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில்தான் ஏற்கனவே 2 பேர் சுயேட்சை வேட்பாளர்களாக தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்றும் கூட ஒரு சுயேட்சை வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவர்களுடைய வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை என்பது தேர்தல் ஆணையம் தரப்பில் மேற்கொள்ளப்படும். அந்த வேட்புமனு மீதான பரிசீலனை பொறுத்தவரையில் ஜூன் 10ஆம் தேதி நடைபெறும். வேட்புமனுவை ஜூன் 9ஆம் தேதி வரை கடைசியாக தாக்கல் செய்யலாம். எனவே இன்னும் மேலும் 2 சுயேட்சை வேட்பாளர்கள் தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வாறு தாக்கல் செய்யக்கூடிய பட்சத்தில் 10ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும். அதில் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையில் சுயேட்சை வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சரியாக ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் என்பது அதிகாரப்பூர்வமாக நடைபெறும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படாமல் அந்த சுயேட்சை வேட்பாளர்களினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டால் ஜூன் 12ஆம் தேதி வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளாக இருக்கும் என்பதால் அன்றைய தினமே வேட்பாளர்கள் யார், அதாவது போட்டியின்றி தேர்வாகிறார்களா என்பது தொடர்பான அறிவிப்பு என்பது வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் திமுக அதிமுக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வாவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். முதலாவதாக திமுக வேட்பாளர்கள் மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் தங்களுடைய வேட்புமனுக்களை தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது தாக்கல் செய்து வருகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர்களும் இன்றைய தினமே வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இந்த வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற இருக்கிறது. வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது ஜூன் 10ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் சுயேட்சை வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான அவகாசம் ஜூன் 12ஆம் தேதி நிறைவடையக்கூடிய நிலையில் அன்றைய தினமே யார் யாரெல்லாம் தேர்வாகி இருக்கிறார்கள் அல்லது தேர்தல் என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது தொடர்பாக நமக்கு தெரிய வரும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.